ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீட்டு வேலை முடிஞ்சோடனையும் எனக்கு ஃபஸ்ட்டு வாங்கணும்னு நான் நினச்ச பொருள் வந்து வாஷிங் மிஷின் தான். என்னோடய ட்ரீமே அதுதான் வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் நான் வந்து கடைக்கு வந்திருக்கேன். சரி, என்ன ரேட் வருது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போகலாம். நான் நினச்சோன்னே வாங்க முடியாது, நம்ம கொஞ்சமாவது அதுக்காக சேவிங்ஸ் ஏதாவது எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரேட்டு விசாரிக்கிறதுக்காக தான் இந்த கடைக்கு வந்தேன். இங்கே வந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் கருப்பு கவுனி அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். இதோட மெஷர்மெண்ட் என்னென்னா, கருப்பு கவுனி அரிசி வந்து ரெண்டு டம்ளரு, நார்மலான சாப்பாட்டுக்கு நம்ம போடுறோங்கள புழுங்கல் அரிசி அது வந்து ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து. இதில் வந்து நம்ம வெந்தயம் சேர்த்து அரைக்கக்கூடாது. வெந்தயம் சேர்த்து அரைச்சோம்னா இட்லி, அதாவது இட்லிக்கு ஓகே, தோசை சுடுறப்ப ரொம்ப பிளாக்காக ரொம்ப டார்க்காக வரும், அது ஒரு கருகுன ஸ்மெல் மாதிரி வரும். அதனால் நம்ம வெந்தயத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு உளுந்து சேர்த்து இது பண்ணோம்னா இந்த மாதிரி சுத்தமாக துணிகளில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டான கருப்பு கவுனி அரிசி இட்லி உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.